9, 2 owner. FC insurance முடிஞ்சிச்சு. பாடி லைன் நல்லாயிருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். ஏசி மட்டும் வேலை செய்யலை. Quadra jet engine, Quadra jet engine. 80,000 கேட்குறாங்க, பேசிக்கலாம். 9, 2 ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு. பாடி லைன் நல்லாயிருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். ஏசி மட்டும் வேலை செய்யலை. Quadra jet engine, Quadra jet engine. 80,000 கேட்குறாங்க, பேசிக்கலாம். 9, 2 ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு. பாடி லைன் நல்லாயிருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்கும். ஏசி மட்டும் வேலை செய்யலை. Quadra jet engine, Quadra jet engine. 80,000 கேட்குறாங்க, பேசிக்கலாம்.